கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Srimad Ramayanam த்தில் நீதிகள் என்கிற தொடரில் இன்று நாம் காணவிருக்கும் நீதியானது பெரியோர் வழி நிற்றல் என்பது. காட்டில் பெருமாள் பிராட்டியோடும் இலக்குவனோடும் எழுந்தருளி இருக்கிறார். அந்த சமயத்தில் பரதன் பெருமாளை காண வருகிறார். பெருமாளை சேவித்து அங்கேயே அவருக்கு பட்டாபிஷேகம் செய்வித்து மறுபடியும் நாட்டுக்கு எழுந்தருளை செய்ய வேண்டும் என்பது பக பரதனின் திருவுள்ளம். அதன்படிக்கு அங்கு வந்து பெருமாளை சேவித்து நிற்கும் பொழுது பெருமாள் அவனிடத்தில் கேள்விகளை கேட்கிறார். அப்பா சௌக்கியமாக இருக்காரா, அவரை சொல்கிறபடியெல்லாம் நடந்துட்டுருக்கோமா அப்படின்னு ஆரம்பித்து ராஜ தர்மங்கள் எல்லாவற்றையும் சொல்லுகிறார். ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு ஸ்லோகம் உள்ள இந்த ஒரு சர்க்கம் அயோத்தியா காண்டத்தில் நூறாவது சர்க்கம் கச்சித் சர்க்கம் என்று சொல்லப்படுகிறது.
இப்படி இருக்கிறையா அப்படி இருக்கிறையான்னு பலவிதமான தர்மங்களை உபதேச கேட்கிறார். இந்த மாதிரிலாம் நீ இருக்கிறாயா என்று, அதன் வழியாக இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நமக்கு உபதேசம் கிட்டுகிறது. இப்படி பல தர்மங்களை கேட்டுவிட்டு கடைசியாக ஒரு ஸ்லோகம் பெருமாள் ஒரு காரியத்தை கேட்கிறார். இதுவரை சொன்ன எல்லாவற்றைய எல்லாவற்றினுடையவும் ஒரு சங்கிரகமாக இந்த ஸ்லோகம் சொல்லப்படுகிறது என்று வியாக்கியானம் செய்திருக்கிறார்கள். அந்த ஸ்லோகமானது யாம் விருத்திம் வர்த்ததே தாத்தா யாஞ்சன பிரபிதாமகாः தாம் விருத்திம் வர்த்ததே கச்சித் யாச்ச சத்பதகா சுபா என்பதாக. நம்முடைய தகப்பனார் தசரத சக்கரவர்த்தி எப்படி எழுந்தருளி இருக்கிறாரோ, நம்முடைய பிரபிதாமகர்கள் எப்படி இருந்தார்களோ அதே வழியில் நீ இருக்கிறாயா. யாச்ச சத்பதகா சுபா, அந்த நல்ல வழியை நீ பின்பற்றுகிறாயா என்பதாக. அதாவது இதுக்கு முன்பு கேட்ட எல்லா தர்மத்தை காட்டிலும் முக்கியமான தர்மமாக இதை சொல்லுகிறார். பெரியவா போன வழியில் போறியா அப்படின்னு, அப்படிதான் வியாக்கியானமும். இதுதான் ஒரு முக்கியமான நீதி. நமக்காக தோன்றிய தர்மங்களை எதுவும் நாம் செய்யாமல் பெரியவர் போன வழியிலேயே போக வேண்டும் என்பதாக. அதுவும் அவர்கள் செய்த நல்ல காரியங்களை நாம் செய்ய வேண்டும். யாச்ச சத்பதகா சுபா, அப்படித்தானே ஸ்ருதியும் சொல்லுகிறது. யான் யஸ்மாககும் சுச்சரிதானி தானி துவயோபாஸ்யானி நோ இதராணி என்று. அதனால் பெரியவாள்லாம் எந்தெந்த நல்ல காரியங்களை செய்து கொண்டிருந்தார்களோ அந்த நல்ல காரியங்களை நீ செய்கிறாயா என்பதாக இந்த உபதேசம், இந்த நீதி நமக்கு கிட்டுகிறது. இது மட்டுமல்ல, அப்பான் சௌக்கியமாக எழுந்தருளிருக்கிறாரான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பெருமாள் கேட்டுட்டே இருக்கார். எழுபத்தாறு ஸ்லோகங்கள் இப்படி இருக்கியான்னு எல்லா தர்மங்களையும், இத்தனை தர்மங்களையும் இத்தனை கேள்விகளையும் பெருமாள் கேட்பது வரை, பேசி நிறுத்துவது வரை பரதன் மறுபடியே பதிலே சொல்லலை.
இதிலிருந்து நமக்கு ஒரு தர்மம், நமக்கு சூக்ஷ்மமான தர்மம் கிடைப்பது என்னவென்றால், பெரியவா பேசுகிறச்ச இடையில பேசக்கூடாது. அவள் என்ன வேணால் கேள்வி கேட்டால் அவள் பேசி முடித்த அப்புறம் அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு. இந்த இத்தனை கேள்வியும் கேட்ட பிறகு தான் அதுக்கப்புறம் அடுத்த சர்க்கத்தில் ஆரம்பத்தில் பரதன் சொல்கிறார், அப்பா பரமவிஷ்டர்னு. இதுலேருந்து நமக்கு கிடைக்கிறது பெரியவா பேசுறச்ச குறுக்க பேசக்கூடாதுன்னும் பெரியவா போன வழியிலேயே போனோம் என்ற இரண்டு தர்மங்கள், இரண்டு நீதிகள் இந்த ஸ்லோகத்திலிருந்தும் இந்த சர்க்கத்திலிருந்தும் நமக்கு கிடைக்கின்றன. ஸ்ரீமதே வரதாச்சாரிய மகாதேசிகாய நமஹ.